Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். armstrong அவர்களுடைய கொலை வழக்கில் பாஜக நிர்வாகிகளுக்கு தொடர்புள்ளதாகவும் தமிழ்நாடு சட்ட ஒழுங்கை சீர்குலைப்பதற்காக பாஜக முயல்கிறது என்றும் காங்கிரஸ் எம்பியான சசிகாந்த் செந்தில் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக யார் பவர்ல வராங்களோ அவங்கள அழிக்கிறது தான் பிஜேபியோட முதல் வேலையா இருக்கு. திருமாவளவன் உள்பட யார் dalit மக்களுக்கோ ஏழை ஏழைகளுக்கோ பின்தங்கியவர்களுக்கோ சிறுபான்மையர்களுக்கோ யார் குரல் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய குரவலையை அமுக்கிறது தான் பிஜேபியோட முதல் வேலையா இருக்கு. அதனுடைய பாதிப்பு தான் armstrong கொலைக்கு காரணம்.
அவங்க கட்சியில உள்ள இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? இன்னைக்கு armstrong வந்து கொலை வழக்குல வந்து பிஜேபியில இருந்து சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னு செய்திகள் வந்து நம்ம வந்து பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அதை பத்தி வந்து திரு annamalai வந்து எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாரு. அதை வந்து கேள்வி எழுப்புனாக்கா இன்னைக்கு வந்து செல்வ பெருந்தகை மேல அவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டையும் ரவுடி ஷெட்டர்னு சொல்றாரு. இதுக்கு முன்னாடி எல்லாம் தெரியலையா? திரு செல்வ பெருந்தகை வந்து காங்கிரஸ் மாநில தலைவரா வந்து எத்தனை மாசங்களாவது? அவருக்கு ஸ்ட்ரைட் டைரக்ட் ஆப்போசிட்டும் இவரும் வந்து ஒரு ஸ்டேட் தலைவர் தானே. இவ்வளவு நாள் அந்த குற்றச்சாட்டெல்லாம் வந்து சொல்லியிருக்கலாமே. அவர் வந்து கேட்கிற கேள்விக்கு அவர்கிட்ட பதில் இல்லை அப்படின்றதுனால இவர் மேல வந்து மாத்தி கொடுக்குறாரு. அதுதான் வந்து நம்ம சசிகாந்த் செந்தில் எம்பியை வந்து உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா மேல இருக்கிற ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் என்னாச்சு? அவர் மேலேயும் வந்து வழக்குகள் இருக்கு. அப்ப அவரையும் வந்து ரவுடி ஷெட்டர்னு சொல்ல போறாரா annamalai? அதுக்கு வந்து பதில் இல்லையா அவர்கிட்ட? அவர் வந்து அவருக்கு அவரு அவர் கட்சியில இருந்து சார்ந்து அவங்க என்ன தவறு செஞ்சாலும் அதையெல்லாம் வந்து வெளிப்படுத்தி பேச மாட்டாரு. ஆனா மத்த கட்சியில வந்து இவன் என்ன பண்ணா அவன் என்ன பண்ணா அதை மட்டும்தான் வந்து annamalaiக்கு தெரியுமே தவிர.
வாய்ப்புகள் இருக்கான்னா, சி நத்திங் is impossible. இன்னைக்கு பாஜக வந்து பாஜகவோட மெயின் ரோலே தமிழ்நாட்டுல வந்து இப்போ வந்து லீடர் வேக்கம் இருக்கு, சரியா? அதனால அவங்க என்ன பண்ணணும், எங்கெங்கெல்லாம் அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் நடக்குதோ, எங்கெல்லாம் கரப்ஷன் இருக்கோ அதெல்லாம் எடுத்து ஒரு இந்த ஒரு டாசியர் மாதிரி போட்டு என்ன அதை கொண்டு போய் அவங்க கவர்னர் is IP, அவர் அவர் வந்து I P S officer, is got background for intelligence bureau. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, they should have இதை வந்து ப்ரீஎம்டிவாவே பண்ணியிருந்திருக்கலாம். சோ அதனால இதை பொலிட்டிக்கல் ஃபுட்பால் ஆக்கும். armstrong வந்து அவர் தப்பு பண்ணாரோ இல்லையோ, எந்த ரைட் டு have life வந்து ஃபண்டமெண்டல் ரைட், அவங்க ஃபேமிலிக்கு அது லாஸ் தான். This could have been prevented. இனிமேல் ஆண்டாண்டு அளந்தா மழை அளந்தா கூட மாண்ட, இனிமேல் இந்த மாதிரி வராம இருக்கிறதுக்கு வந்து.
இருக்கும், கண்டிப்பா இருக்கணும். இல்லை armstrong கொலை வழக்குன்னா ஏன் அவரு ஏன் அவர் காங்கிரஸ்காரரு, அப்புறம் இவரு இருக்கலாம எப்படி எப்படி கொலை வழக்கு செய்யும்? நடக்கத்தானே செய்யும்.
தமிழ்நாடு சட்ட ஒழுங்கை கெடுக்கிறதுன்னு இல்லை, இது வந்து ஒரு அரசியல் ஆக்கணுன்றது சட்ட ஒழுங்கு இல்லைன்னு. ஆனால் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் இவங்களுடைய மெயின் என்னன்னா, யார் யார் பவர்ல வராங்க, அந்த பவர்ல வரக்கூடாது அவங்களாம் அப்படின்றதுக்காக தான் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவோ இல்லை அதர்ஸ் யாருன்னா ஒரு மேலே ஏறி வரக்கூடாது அப்படின்றதுக்காக உங்களுடைய செல்வாக்கு அழிக்கணுன்றதுக்காக தான் இவங்க பிஜேபியோட வேலை.
It's a sad thing. இந்த மாதிரி ஒரு விஐபி, அதாவது police will might having a V I P list, அது வந்து இந்த மாதிரி ஒரு குரூசம், அதாவது ரொம்ப ஒரு மோசமான வழியில மரணம் அடைந்திருக்கிறது வந்து நம்ம மெட்ரோக்கு வந்து நம்ம சென்னை அப்படின்னு சிங்கார சென்னை எல்லாம் சொல்றோம் வலிமை, இது இது வந்து என்னடா இப்படி இருக்கு அப்படின்னு நம்ம தப்பு தான். இந்த அலிகேஷன்ங்கிறப்ப வந்து நம்ம இது it has be very careful. என்ன ஹியர்சே, என்ன எவிடன்ஸ், என்ன what is the who, யாரு சஸ்பெக்ட், அவரோட இன்வால்மெண்ட் என்ன, இதெல்லாம் வந்து என்ன பண்ணலாம். Either uh, being a politician, they can share with with the police department. கோர்ட்ல போய் கொடுக்கலாம். இந்த மாதிரி சென்சேஷனலா வந்து பேப்பர்ல கொடுக்கறதுனால என்ன ஆயிருது அப்படின்னா, அவங்க உண்மையை சொன்னா கூட இந்த பொலிட்டீஷியன்ஸோட ரெப்புடேஷன் என்ன பண்ணிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்படிதான் கச்சத்தீவை பத்தி இது இது same B J P வாலாஸ் they produce lot of things. அது என்ன ஆச்சுன்னு யாரும் இந்த மாதிரி இவங்க வந்து மக்களை திசை திருப்புற இது annamalai யை கூட ஒருத்தர் பண்ணாருன்னு அவரே சொன்னார், இந்த மாதிரி ஜெயலலிதா பத்தி நம்ம. சோ இது உங்க வந்து politician should be very honest.
இது உள்நோக்கம் இன்னும் கண்டுபிடிக்க முடியல ஃபுல்லா. இது இன்னும் உள்நோக்கம் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஏழு மலைன்ற ஒரு ஆட்டோக்காரன் தான் வந்து வேவு பார்த்து பண்ணதா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப எங்களுக்கு நாங்கள் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் ஃபுல்லா. போலீஸ் கூட எங்களுக்கு வந்து அந்த இது இல்லை, நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் ஃபுல்லா. இது அந்த வேவு பார்த்தால இந்த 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 சுகி மாதிரி ட்ரெஸ்அப் பண்ணி வந்துட்டு இங்கே வேவு பார்த்ததுல அவர் அண்ணன் வீடு, அவர்கிட்ட அவர் அங்கே ஒவ்வொரு அண்ணன் வீடை பார்ப்பாரு, உலாவாரு. எங்கள் அபுல் பேபி அண்ணன் யாரு armstrong அண்ணன், நாங்கள் அவரை அப்படிதான் கூப்பிடுவோம் ஃபுல்லாக. இது ஏன்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்து அவரை பார்க்குறோம். அவரை ஃபுல்லாக நேரம் பார்த்து பண்ண சதி. இதில் என்ன நோக்கம் இருக்குன்னு இன்ன வரைக்கும் தெரியல. ஆனால் ஆஜரானவன் யாருமே எல்லாம் பொய்யானவங்க எல்லாமே, அது மாத்திரம் உறுதி.
காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வந்து அவர் வந்து ரவுடி ஷெட்டர்னு சொல்லும் போதுதான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து அப்ப என்னவா இருக்காரு, அவர் மேல இருக்கிற வழக்கெல்லாம் என்னாச்சு, அதை அதை மட்டும் தான் பேஸ் பண்ணி திருவள்ளூர் நாடாளுமன்ற எம்பி சசிகாந்த் செந்தில் அவர்கள் வந்து கேள்வி எழுப்பினாங்க. அதுக்கு வந்து திரு annamalai கிட்ட வந்து எந்த பதிலும் கிடையாது.
ஆமாம் ஆமாம், உண்மைதான், அது உண்மைதான். சட்ட ஒழுங்கு சீர்குலைக்கணும் தமிழ்நாடுல ரைட் அப்படிங்கிற எண்ணம் தான் அவருக்கு. ஏன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா அந்த நாலு மாநிலம் தான் அவர் கலங்குறது இல்லை. அவர் வச்சு தான் சட்டம்னா இது நாலு மாநிலம் செய்யறது இல்லை.
நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்கு. பிஜேபியோட பேக்ரவுண்டு இதில் ஏதாவது ஒன்றில் இருக்கும். அது கொஞ்சம் கரெக்டான ஒரு பேக்ரவுண்டு இவங்க கரெக்டாக இதை அலசி ஆராய்ஞ்சாங்கன்னா ஏதாவது ஒரு பேக்ரவுண்டில் அவங்க இருப்பாங்க இதில். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க அதோடைய அவங்களுடைய வேலையே இதுதான். இப்போ வடநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இங்கே என்னாச்சும் அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் பயப்படுறாங்க. ஆனால் வடநாட்டில் மிக தைரியமாக இந்த தொழிலை அவங்க செய்துட்டு இருக்காங்க. அதை இங்கே எடுத்துன்னு வர்றதுக்கு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சிக்கிறாங்க. தன்னுடைய பாதிப்பு டைரக்டாக அதில் படக்கூடாதுன்றதுக்காக இன்டைரக்டாக பண்ணுறாங்க. அந்த இன்டைரக்டர் தான் இதுவும்.
Nothing is impossible. அதுதான் போலீஸோட வேலை. இப்ப இது என்ன சொல்றாங்க, இதுல வந்து சட்ட ஒழுங்கு சீர்குலைக்கு யாராவது அல்டீரியர் மோட்டிவ்ல பண்ணிருக்காங்கன்னா அந்த எவிடன்ஸை ஷேர் பண்ணி என்ன கொடுக்கணும், they should prosecute them. இந்த இந்த மாதிரி மீடியா ப்ராசிக்யூஷன் is என்ன, சி இந்த மாதிரி பண்ணிருக்காரு சார், இவர் சொல்றது உண்மையா பொய்யா நாங்க இன்வெஸ்டிகேட் பண்ணோம், இவ்வளவு இருந்திருக்கு, அவரை கூப்பிட்டு என்கொயரி பண்ணி உடனே என்ன பண்ணணும், They should charge. அந்த மாதிரி தான் பண்ணணும்.
இல்ல, சட்ட ஒழுங்கு கெடுக்கிறதுக்காக வந்து யாரும் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்க முடியாது. இதெல்லாம் வந்து இதுக்கு மே அவர் வந்து ஒரு dalit தலைவரா பார்த்தாங்க, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காரு. அதுல வந்து நிறைய பகைகள் இருக்கலாம், அது மூலியமா வந்து கூட இது வந்து நடந்திருக்கலாம். ஆனா குற்றத்துக்கு உண்டானவங்க தண்டனை செஞ்சவங்க யாரா இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தணும்ன்றது எங்களை மாதிரி பொதுமக்களோட எண்ணம்.
இல்லை, இது வடநாட்டில் அவங்க கம்பல்சரியாக செய்துன்னு தானே வராங்க. இப்போ இங்கத்துக்கு வந்து இங்கே பவரில் இங்கே திராவிட கட்சிகள் பாரம்பரியமாக இங்கே ஆள்ற தொட்டு அவங்க இங்கே வர முடியல. அதனால இங்கே வரணும்னு சொன்னால் அவங்க கிட்டத்தட்ட இப்போ பதினாலு வருஷமாக அவங்க பத்து வருஷம் முடிஞ்சு இப்போ மறுபடியும் இங்கே ஆள்றாங்க. அப்போ அவங்க சொன்ன இந்த ஸ்டேட்லேயும் இவங்க வந்து நம்ம கால் ஒன்றுன்றதுக்காக அதனால தான் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் செய்கிறா ஒரு டவுட் இருக்குது.
இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நாலு தொடர்பு கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சாவோம்.
தொடர்பு இருக்க வாய்ப்பு கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு தொடர்பே கிடையாது. அவங்க ஒரு மூலையில இருக்கா, அவங்க இவங்க இவங்களோட இது இது வேற, அவங்களோட இது வேற, சிஸ்டம் வேற. இது.
டிரான்ஸ்பரண்டா இருந்தா தான் மக்களுக்கு அவங்க நம்பிக்கை வரும். ரெண்டாவது, இந்த கொலைங்கிறது வந்து என்ன அப்படின்னா, அகைன் இந்த போலீஸ் அவங்கள வந்து அவங்க டியூட்டியே பார்க்க விட விடுறது கிடையாது. என்ன, அதனால தான் டிமாரலைஸ் ஆகி அவங்க வந்து இந்த இந்த ரோட்ல எல்லாம் பணம் சம்பாதிக்கிற மாதிரி ஆயிட்டாங்க. For example, if you go to any V I P's house, either Gopala Karunanidhi வீடு, இப்ப ஸ்டாலின் வீடு, I don't know, ஏன்னா அங்க வந்து பட்டாலியன்ஸா இருக்கும். அதாவது பரவாயில்ல, எங்கேயோ ஒரு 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 ஜனாதிபதி ஒரு ஒருத்தர், what is that, ஒரு நார்த் நம்ம ஒரு ஒரு பிஜேபி பொலிட்டிஷியன் வந்து நார்த்ல ஒரு ஸ்டேட்ல வந்து அவர் வந்து கவர்னரா இருக்காரு. அவர் வீட்டு அவர் அடிக்கடி மெட்ராஸ் தான் இருப்பார். அவர் வீட்டுல நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு போலீஸ் இருக்கும். ஆனா if you go to police station, no will be there to not you to to greet you, வேண்டாம், உங்க கம்ப்ளைண்ட் ரெக்கார்ட் பண்ணவோ. அதனால இதெல்லாம் வந்து it's gross failure of policing, gross failure of intelligence. என்ன, so police should be allowed to improve themselves by themselves. நம்மளே தான் திருந்தணும் அப்படின்னு சொல்ற மாதிரி பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ் வந்து போலீஸ்ல வந்து ரொம்ப ஜாஸ்தி.
இல்ல, பாஜக மேல எவ்வளவோ ஊழல்கள் இருக்கு. பாஜகவோட ஹிஸ்டரி எல்லாம் கலரணும் அப்படின்னு சொன்னா எவ்வளவோ வழக்கு இருக்கு. இன்னைக்கு வந்து திரு annamalai வந்து திரு செல்வ பெருந்தகை மேல ஆதி காலத்து இதுவெல்லாம் வந்து கலர்றாரு. அவர் மட்டும் வந்து இன்னைக்கு ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு மீடியா முன்னாடி நின்று பேசுறாருன்னு சொல்லிட்டு எல்லாமே பேசலாம். ஆனா அதே மாதிரி பாஜகவோட ஊழல் எல்லாம் வந்து கலரணும் அப்படின்னு சொன்னா அதோட வழக்குகள் எல்லாம் வந்து பார்க்கணும்னு சொன்னா அப்ப இன்னைக்கு உள்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய அமித்ஷாவே வந்து இருக்க முடியாது. அவர் மேல இருக்கிறதெல்லாம் யார் பேசுறது? இங்க வந்து மீடியாக்கே வந்து சரியான வாய்ஸ் இல்லையே. எந்த மீடியாக்கள் வந்து பொதுவான விஷயத்தை நியாயமான விஷயத்தை வெளியில சொல்றாங்க? சொல்றது மீடியாவோட குறவாலேயே கடிக்கிறாங்களே அவங்க மத்தியில உட்காந்துட்டு.